Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னா, ஒரு 47 சைஸுக்கு உண்டான ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் எடுத்துக்கிறதுக்கு இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கரை பகுதி எனக்கு இருக்கிறதுனால 1 இன்ச்சு நான் விட்டுக்கிறேன். இந்த கரை இல்லாமல் வந்து பிசுறு பக்கம் இருந்தால் நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு வச்சு தான் நீங்கள் மடித்து அடிச்சுக்கணும். எனக்கு கரை இருக்கிறதுனால 1 இன்ச்சு வச்சுக்கிறேன்.
அண்ணே டியோ போடு அண்ணே.
1 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம்.
அண்ணே டியோ போடு.
அப்புறம் இப்போ கை வந்து மேல் பகுதியாக இருக்கிற மாதிரி நாம் இப்படி எடுத்துக்கலாம். கரெக்டாக எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஹாம்கோல்கிட்ட கரெக்டான மார்க்கு ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்காக. அதே மாதிரி ப்ளவுஸ்லேயும் கரெக்டான ஒரு மார்க்கு ஒரு 1/2 இன்ச்சு மேலே தள்ளி கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து 3 3.5ங்கிறது நார்மலு. இங்கே பாருங்கள் 4 இன்ச்சே இருக்குது. ஆனால் இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பாருங்கள், இதில் 8.25 இன்ச்சு இருக்கிறதுனால இவங்க வந்து 4 இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதில் அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னதுனால நான் அப்படியே அந்த அளவே வச்சுக்கிறேன். இங்கிருந்து 1.5 2 இன்ச்சுங்கிற அளவுக்கு ஒரு 40 சைஸ் வரைக்கும் 40 44 சைஸ் வரைக்குமே 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 40க்கு மேலே 44க்கு மேலே போகிற ப்ளவுஸுங்கிறனால நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கவ் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். இதுலேருந்து அப்படியே கொஞ்சம் குடஞ்சி வெட்டுறதுக்கு நான் போட்டுக்கிறேன். ஏன்னா இதில் 3/4 இன்ச்சு அளவுக்கு குடஞ்சி வெட்டிக்கிறாங்க. இப்போ இதை வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ கைக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு விட்டோம்னா அதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். அடுத்து கையளவுக்கிட்ட கரெக்டாக எடுத்து விட்டு நீட்டாக உங்களுக்கு ஒரு அயன் பாக்ஸ் இருந்தால் நீங்கள் அயன் கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இடுப்புக்கிட்ட கரெக்டான அளவு ஒரு மார்க்கு, ஆம்கோல்கிட்ட இப்படி வச்சா இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நீட்டாக சுருக்கி இப்படி மேல் நோக்கின மாதிரி எடுக்கணும். கரெக்டான ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மேலே மார்க் வச்சுக்கிறேன். அதே மாதிரி கழுத்து பகுதியும் அப்படி தான், கரெக்டான அளவு இருந்து ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி தான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டான அளவில் கழுத்துக்கிட்ட அப்புறம் 1/4 இன்ச்சு நான் உள்ளே தள்ளி தான் மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஷோல்டருக்கிட்டே கரெக்டான மார்க்கு கொஞ்சம் அரை இன்ச்சு நான் வச்சுருக்கிறேன் எக்ஸ்ட்ரா. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அநேகமாக இந்த ப்ளவுஸ் பத்தாதாட்டிருக்குதுடி, கட் பண்ணுடி எடுக்கிறதே. ஸ்லீவ் கட்டிங் பார்த்தாச்சுங்க. அடுத்தது பேக் கட்டிங் பார்க்கலாம். இப்போ பேக் கட்டிங்க்கு வந்து எனக்கு கரை இருக்கிறதுனால நான் 1 இன்ச்சு தான் விடுறேன். உங்களுக்கு கரை இல்லாமல் இருந்ததுன்னா, பிசுறு பக்கமாக இருந்ததுன்னா நீங்கள் 1.5 இன்ச்சு விடுங்க. நான் வந்து இந்த ப்ளவுஸு துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால 1 இன்ச் அளவு தான் வைக்கிறேன். உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸை கரெக்டாக அயன் பண்ணி சுருக்கு இல்லாமல் இப்படி எடுத்து போட்டுக்குங்க. எடுத்து போட்டு கரெக்டாக எந்த ஒரு சுருக்கம் இருக்கக்கூடாது, எந்த இடத்துலையும் துணி வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், ஆம்கோல் கிட்டையில் இப்படி மேலே தூக்கி விட்டுறணும். இப்படி இதெல்லாம் கரெக்டாக இழுத்து வச்சு இடுப்புக்கிட்ட ஒரு மார்க்கு, ஆம்கோல் கிட்ட கரெக்டான அளவு மார்க்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கிறேன். கழுத்துக்கும் அப்படி தான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுருக்கிறேன். கழுத்து கரெக்டான அளவு ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சுங்கிறது உங்களோட விருப்பம். நான் 1/4 இன்ச்சு விட்டுருக்கிறேன். அப்புறம் இந்த ஷோல்டர்கிட்ட கரெக்டான மார்க்கு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, ப்ளவுஸ் எடுத்துடலாம். பாருங்கள், ஹாம் கோல்கிட்ட அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம்ல, அதுலேருந்து தான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி பாக்ஸ் போட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரவுண்டெல்லாம் அழகாக வரும். நான் கரெக்டான அளவு ஷோல்டர்கிட்ட தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு நான் மேலே விடுறேன். அதே மாதிரி கழுத்துக்கிட்டேயும் அப்படி தான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம்ல, அதுலேருந்து தான் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இதிலிருந்து 1 இன்ச்சு நம்ம எதுக்காகன்னா எடுக்கிறோம்னா கீழே டாட் பிடிக்கிறோம்ல, அதனால 1 இன்ச்சு நம்ம விட்டு தான் நான் அளவு போட்டுக்கிறேன். அப்புறம் தையலுக்காக 1.5 2ங்கிறது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஹாம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு நான் 1.25 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே பாருங்கள், 1.25 தான் வைக்கிறேன். 1.25 வச்சு தான் நான் ரவுண்ட் ஷேப் எடுக்கிறேன். ஏன்னா இது பெரிய சைஸ் ப்ளவுஸுங்கிறனால பின்பகுதி அதிக சுருக்கம் வருங்கிறனால இந்த 1.25க்கு இப்படி ஒரு ரவுண்டு ஷேப்பில் ஆம்கோல் ரவுண்டு. இதுக்கு ஸ்கேல் கூட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி பேக்கும் ரவுண்ட் ஷேப்பில் கொண்டாந்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க பேக் கட்டிங்கு. ஈஸியான மெத்தடு இது. வந்து இப்போ இந்த ஆம்கோல் ரவுண்ட் வந்து கைக்கு மேட்ச் ஆகுதான்னு நம்ம இப்படி வச்சு தான் பார்த்துக்கணும். தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்குறோம்ல, அதிலிருந்து இப்படி வச்சு தான் பார்க்கணும். இப்படி வச்சு பாருங்க, நான் எடுத்த ஆம்கோல் ரவுண்டும் ஸ்லீவும் பேக் பீஸும் கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்க. இப்படி வச்சு தான் பார்க்கணும். பார்த்துங்க, எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மார்க் பண்ணோம்னா அதில் தான் கட் பண்ணிகிட்டே வரணும். அவ்வளோதாங்க. இப்போ முன்பகுதி எடுத்துக்கலாம். முன்பகுதிக்கு நமக்கு இவ்வளோ தான் துணி இருக்குது, அதனால் இப்படியே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துலலாம் சின்னதாக ஒரு அர்க்கத் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1 இன்ச்சு விட்டோம்ல, அதில் ஒரு அர்க்கத் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம மார்பு சுற்றளவு எடுத்தோம்னா அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மடிச்சுக்கணும். ஏன்னா இது நம்ம வந்து பேக் சைடு மடித்து அடிச்சுக்கிறதுனால இதை வந்து நம்ம இப்படி மடித்து கீழே வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு எல்லாமே ஜாயின் போடுற மாதிரி தான் வருது. இப்போ கரெக்டாக நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
முன் கழுத்துக்கு மட்டும் ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சுங்கிற அளவுக்கு ஒரு கோட் மட்டும் விட்டுக்குங்க. இப்போ ஆம்கோல்லாம் கரெக்டாக ஒரு ரவுண்டு. இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விடணும். ஏன்னா ஆம்கோல்கிட்ட ஒரு டாட் பிடிப்போம்ல, அப்போ டாட் பிடிக்கையில் இந்த துணி கம்மியாக போயிடும். அவ்வளோதாங்க. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நான் வந்து கம்மி பண்ணுறேன். அங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் பீஸ் எடுத்துடலாம். இவ்வளோ தூரம் நான் கோடு போட்டுக்கிறேன். இப்போ முன் கழுத்து எடுத்துக்கலாம். முன் கழுத்துக்காக நான் வந்து தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு நான் விட்டுட்டு தான் நான் முன் கழுத்து எடுக்கிறேன். பாருங்கள், இப்படி கரெக்டாக அளவாக ஷேப்பாக எடுத்து விட்டுக்கணும். நான் ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி தான் நான் மார்க் பண்ணுறேங்க. நம்ம கழுத்து பீஸ் வச்சு அடித்ததுக்கப்புறம் அது கரெக்டான அளவுக்கு வந்துடும். இப்போ இதை சைடில் அளவு குறிச்சிக்கலாம். சைட்லேயும் மேலேயும் கொஞ்சம் 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கிறேன். இந்த இடத்துல விட்டு கரெக்டான ஒரு மார்க் அரை இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வீப்பட்டி கொக்கி பட்டிக்கிட்டையும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். 1 1.25ங்கிறது எடுத்துக்கலாம். நான் வந்து 1.25 தான் எடுக்கிறேன். பாருங்கள், 1.25 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இந்த 1.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முன் உயரம் எடுத்துக்கலாம். அப்போது தையல் முன் உயரம் எடுக்கிறதுக்கும் ஒரு 1/4 இன்ச்சு நான் விட்டுட்டு தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுட்டு தான் மார்க் பண்ணுறேன். இங்கேயும் அதே மாதிரி தான் கரெக்டான மார்க்கு ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சுங்கிறது நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்களோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஷேப்லேருந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் இந்த பகுதி குடஞ்சி வெட்டுறதுக்காக மேலேருந்து ஒரு 1.5 இன்ச் இருந்து கீழே அவ்வளோதாங்க. இப்படி கொஞ்சமாக கட் பண்ணி இந்த இதுக்குள்ளே தான் மட்டும்தான் இருக்கணும் ஒழிஞ்சு இதுக்கு கீழே இப்படியெல்லாம் போகக்கூடாது. இந்த இடத்துல மட்டும்தான் நாம் வந்து குடஞ்சி வெட்டணும். இப்போ முன்பகுதி வெட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வெட்டையிலேயே நம்ம குடஞ்ச பகுதிக்கு வெட்டின நான் மார்க் பண்ணோம்ல, அதே இதில் தான் வெட்டுறேன். வெட்டையிலே நம்ம கரெக்டாக வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ டாட்டுக்கு உயரத்துக்கு பார்த்துக்கலாம். முன் டாட்டுக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வச்சுருக்குறாங்களோ அதை பார்த்துக்கோங்க. எனக்கு இங்கிருந்து பார்த்தா இங்கே தாங்க வச்சுருக்குறாங்க. ஆனால் இது இவ்வளோ தூரம் தள்ளி வந்திருக்குது. அப்புறம் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிடிச்சி தைச்சிருக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்படி மடிச்சு விட்டுருக்கிறதுனால 1 இன்ச்சா 1.25 இன்ச்சாங்கிறத பார்த்துக்குங்க. எனக்கு 1.25 இன்ச் அளவுக்கு மடிச்சிருக்கிறாங்க. நானும் 1.25 வச்சுக்கிறேன். இந்தட்டு 1.25, இந்தட்டு 1.25 இன்ச்சு வச்சுக்கிறேங்க. வச்சுக்கிட்டு நம்ம ஒரு மார்க்கெட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பேக் பீஸு ஃப்ரண்ட்டு எடுத்தாச்சுங்க, ஸ்லீவும் எடுத்தாச்சு. இப்போ பட்டிக்காக எனக்கு இவ்வளோதாங்க துணி இருக்குது. நான் பட்டிக்கெல்லாம் ஜாயின் போட்டு தான் தைக்கணும். நான் தைக்கிற ஸ்டிச்சிங் வீடியோவில் இதெல்லாம் நான் எப்படி ஜாயின் போட்டு தைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, thank you friends.